வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு முட்டை குழம்பு செஞ்சுக்கலாம். முட்டை கிரேவி கூட செஞ்சுக்கலாம் காலையில் டிஃபனுக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இப்போ நான் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு 3 தக்காளி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. உப்பு சேர்த்துட்டோம், மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். முட்டை நம்ம உடச்சி தான் ஊற்ற போகிறோம், அதனால் போதும் தண்ணி. இந்த இது நல்லா மசாலா பச்சை வாடை போகணும். நல்லா வெந்த உடனே நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டு சப்பாத்தி போட்டுக்கலாம். எனக்கு பழைய சாதம் இருக்குது, பாப்பா கொடுக்கறதுக்கு தான். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தனித்தனியாக முட்டை உடச்சி ஊற்றணும். முட்டை கிரேவி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பாருங்கள், தனித்தனியாக இருக்குது. இந்த பக்கம் 2 முட்டை தான் நான் உடச்சி ஊற்றினேன். இந்த மாதிரி நல்லா சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, இது பூரி கூட சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாம். இப்போ நம்ம முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா சூடான நல்லா சப்பாத்திக்கு இந்த முட்டை கிரேவி உடச்சி ஊற்றின முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் சப்பாத்தி போட்டுட்ருக்கோம். ஒரு சப்பாத்தி போட்டாச்சு. இந்த பக்கம் சப்பாத்தி போட்டு நம்ம எடுத்துக்கிட்டுருவோம். இப்போ நம்ம வீட்டில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா சப்பாத்தி, முட்டை கிரேவி. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம். சூப்பரான நம்ம வீட்டில் இன்றைக்கி முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.